ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் காதல் மனசு, இது உங்கள் கெவின் ராஜாங்கம். கணவனோ மனைவியோ விட்டுட்டு போன பிறகு திரும்பி வருவாங்களா? அவங்களுக்காக காத்திருக்கலாமா? இந்த கேள்வியை மனைவியை விட்டு பிரிந்த கணவர்களும் கணவனை விட்டு பிரிந்த மனைவிகளும் கேட்கிற ஒரு கேள்விதான். குடும்பத்தோடு இருந்தோம், ஃபேமிலியோடு இருந்தோம், குழந்தைங்களோட இருந்தோம், சந்தோஷமாக தான் வாழ்ந்தோம். இடையில ஏதோ ஒரு பிரச்சனை அல்லது சிக்கல் அல்லது வேறொரு விதமான ஒரு புயல் வீசுச்சு, வேறொரு நபர் வந்தாங்க, அவங்களோட பேசி பழகி அப்படியே போயிட்டாங்க. அது ஒரு கள்ளத்தொடர்பாக இன்றைக்கி வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் நிர்கதியாக நிற்கிறோம், எங்களுக்கான ஆதரவு இல்லை. ரொம்ப குடும்பத்தை முழுசாக இப்போ நானே பார்த்துக்க வேண்டிய கட்டாயம், மிகுந்த வேதனைகளோடும் கஷ்டங்களோடும் வாழ்க்கை நகருது அப்படின்னு சொல்கிற நிறைய பேர் இன்றைக்கி இருக்காங்க. அந்த மாதிரி விட்டுட்டு போன கணவனோ அந்த மாதிரி விட்டுட்டு போன ஒரு மனைவியோ திரும்ப வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அவங்க ஏன் வரணும், எதுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் எதனால் போனாங்க அப்படிங்கிறத வச்சு தான் சொல்ல முடியும். அதுதான் அதனுடைய முக்கியமாக நிற்கிது. எந்த தேவைக்காக விட்டுட்டு போனாங்க, போன இடத்துல அவங்க எதிர்பார்த்த தேவைகள் நிறைவடைஞ்சதா, கிடைச்சதா, கிடைச்சதுக்கு அப்புறம் அதுதான் வேணும் அப்படின்னு அதையே தொடர நினைக்கிறாங்களா அங்கேயே இருந்து, இல்லை போதும் அப்படின்னு திரும்பி வர நினைக்கிறாங்களா? சில உண்மையான மனிதர்கள் இருப்பாங்க. ஏதோ ஆத்திரத்தில் அவசரத்தில் ஒரு தவறுகள் நிகழ்ந்துடும். பிறகு குடும்பத்தை பற்றியும் குழந்தைகள் பற்றியும் நினச்சி அங்கிருந்து விலகி வந்து சேருகிற வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுக்கானவர்கள் எப்படி போனாங்க, எதற்காக போனாங்க, எதை நீங்கள் கொடுக்க மறந்தீர்கள், எது அவங்களுக்கு இங்கே கிடைக்க தவறியது அப்படிங்கிறத நினச்சி பாருங்க. அதை விட அதிகமாக அங்கே கிடைக்கும்னா அங்கே இருப்பாங்க. அதே விஷயம் அங்கே கிடைக்கலன்னா திரும்பி வருவாங்க. காத்திருக்கலாம், கண்டிப்பாக காத்திருக்கலாம். ஆனால் அதற்காக நிறைய நாட்கள் காத்திருந்து உங்களது வாழ்க்கையை வீணடிக்க தேவையில்லை. அதற்கும் ஒரு நேரம் இருக்கு. இப்போது இந்த தருணம் வாழ்க்கை அப்படிங்கிறது நாளைக்கு 10 வருஷம் கழிச்சு வயசானதுக்கு அப்புறம் வந்து பிரயோஜனம் இல்லை. இவ்வளவு கஷ்டப்பட்டு குழந்தைகளையும் குடும்பத்தையும் வளர்த்துருப்போம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆதரவு இல்லைன்னு நினச்சி இங்கே வந்து சேர்ந்துக்க நினைப்பாங்க. அதெல்லாம் காலம் கடந்த ஒரு விஷயம்தான். அதையெல்லாம் ஏற்றுக்கணுமா அப்படிங்கிறது கூட தேவையற்ற ஒரு விஷயம்தான். ஸோ அதனால் அவங்க திரும்பி வருவாங்கன்னு நீங்கள் காத்திருக்கிறதுக்கு நீங்கள் அவங்க மேலே வச்ச நம்பிக்கை உண்மையானது அப்படின்னா, அதே நம்பிக்கையோடு அவங்களும் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வருவாங்க தான்.
ஏன்னா கடைசியில் ஒரு ஆதரவு வேணும் இல்லையா? கடைசியில் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அதற்காகவாவது அவங்க வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் போனவர்கள் மனித தன்மை அற்ற மனசு இல்லாத ஒரு விஷயம். சில பேருக்கு யோசிக்க கூட தோணாது. கல் மனசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் நம்பவே தேவையில்லை. அவர்களை நம்பி தேவையற்ற ஒரு விஷயத்தை நம்பி தேவையான விஷயங்களை இழந்துடக்கூடாது. ஏன்னா இந்த வாழ்க்கை உங்களுக்கானது, நீங்கள் தான் வாழணும். அடுத்தவங்களை நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. கெட்டதில் ஒரு நல்லது நடந்தது அப்படின்னு நினச்சி தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துடணும். ஸோ திரும்பி வருவதும் வராததும் நோக்கத்தை பொறுத்தது, பிரச்சனைகளை பொறுத்தது. உங்களுக்கு தான் தெரியும் உங்களது பிரச்சனை என்ன அப்படின்னு. அந்த பிரச்சனையை வைத்து நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படும்னா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.